Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கையில் அடிபட்டுரும். அதை பார்த்து அபிராமி போய் கார்த்திக்கிட்ட என்னாச்சுப்பா அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. அப்போ கார்த்திக் வந்து நீங்கள் என்னம்மா இங்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு உன்னை பார்த்துட்டு போகலாம் தான்ப்பா வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு கையில் என்ன ரொம்பவே அடிபட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புடவையை கிழிச்சு கட்டை கட்டிட்டு நம்ம என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் சின்ன காயம் தான். அபிராமி கார்த்திக்கிட்ட உன்னை இந்த மாதிரி நிலமையில பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா. எவ்வளோ சொத்து இருக்குது, இருந்துமே நீங்கள் வந்து ஒரு வேலைக்கார மாதிரி வேலை செய்கிறத பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நமக்கு இந்த சொத்துலாம் தேவையில்லை, இதெல்லாம் நம்ம இப்போ சம்பாதிச்சது தானே, காசு பணத்தை கூட நம்ம சம்பாதிச்சுக்கலாம், நீ இந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டாம், நீ எல்லாத்தையுமே அவங்களுக்கு கொடுத்துடலாம், நீ என் கூட கிளம்பி வீட்டுக்கு வா அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. அதை கேட்டால் கார்த்திக் வந்து அம்மா காசு பணன்றது முக்கியம் இல்லைம்மா, நம்ம எல்லாருமே ஒன்றா ஒத்துமையாக வாழணும், அதுக்காக தான் நான் இங்கே வந்து எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கேன், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நான் மட்டுமா கஷ்டப்பட்டுட்ருக்கேன், இங்கே எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க, எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு தாம்மா இருக்காங்க, இது எனக்கு ஒரு கஷ்டமாகவே தெரியவே இல்லை, நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க, எல்லாமே சீக்கிரமாகவே சரியாயிடும். அதை கேட்டால் அபிராமி கார்த்திக் பார்த்து உன்னை இந்த நிலமையில பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது கார்த்திக், நம்ம வேணும்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா, நீ வா என் கூட கிளம்பி அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. ஆனால் கார்த்திக் வந்துட்டு இல்லைம்மா ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போங்க முதல்ல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே அபிராமி இல்லை கார்த்திக், நீ எப்படி வளர்ந்த தெரியுமா, நீ நம்ம வீட்டில் லாஸ்ட்டாக பிறந்த, உன்னை நான் அவ்வளோ செல்லமாக வளர்த்தேன், ஆனால் நீ இப்படி கஷ்டப்படுறத என்னால் கொஞ்சம் கூட பொறுத்துக்கவே முடியல அப்படின்வாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்து ஆனந்த் அருண்கிட்ட பாத்தியா அம்மா எப்படி கார்த்திகை வந்து கவனிச்சிட்டு இருக்கிறாங்க, அவங்க கண்டிப்பாக கார்த்திகை கையோடு கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட அருண் வந்துட்டு கண்டிப்பாக கார்த்திக் உன்னை சீக்கிரமாக ஜெயிக்கலாம் விட மாட்டான், என்ன நடக்குதுன்றத பாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே அபிராமியும் கார்த்திக் கூப்பிடுவாங்க. கார்த்திக் அவங்க அம்மாவை சமாதானப்படுத்தி நீங்கள் வீட்டுக்கு போங்கம்மா அப்படின்னு அனுப்பி வச்சிருவாங்க. அபிராமியை ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து போவாங்க. இதை பார்த்தா ஆனந்த் வந்து செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இந்த கார்த்திக் நம்மளை ஜெயிக்கவே விட மாட்டான் போல இருக்குதே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட அருண் வந்துட்டு என்ன நீ திரும்ப வந்து அசிங்கப்பட்டுட்டியா, இனி எத்தனை பேர்கிட்ட அசிங்கப்பட போறேன்னு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஆனந்த் டேய் அந்த கார்த்திக் என்னை அசிங்கப்படுத்துறதை விட நீ தான்டா கூடவே இருந்து என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்க, இதை நான் இப்படியே விட போகிறதில்ல, அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிக்கலாம் அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரியா ஃபோன் பண்ணுவாங்க. என்னாச்சு கார்த்திக் விஷயம் தெரிஞ்சு அத்தை அவனை கையோட கூட்டிகிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆனந்த் வந்துட்டு அது எதுவுமே நடக்கவே இல்லை, கார்த்திக் அம்மாவை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட ரியா வந்துட்டு கார்த்திக் வீட்டுக்கு போயிட்டான்ற சந்தோஷமான விஷயம் சொல்லுவேன்னு பார்த்தா நீயும் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கியே, வெய் ஃபோன் அப்படின்னு வந்து வச்சிருவாங்க. அப்போ அருண் வந்துட்டு என்ன ரியா கிட்டே அசிங்கப்பட்டுட்டியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அமைதியாக வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் கூப்பிட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அபிராமி சோஃபாவில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ வீட்டுக்கு ஜோஷியர் வருவாங்க. அவரை பார்த்து யார் உங்களை வர சொன்னது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ தீபா வந்து நான் தான் அத்தை வர சொன்னேன், ஏன்னா மீனாட்சி அக்கா அவுட் ஹவுஸ்லேயே இருக்காங்க, ஆனந்தும் மீனாட்சி அக்காவும் வந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழணும், அவங்க ஜாதகத்தை பார்த்தா என்னன்றது நமக்கு தெரியல அப்படின்னாங்க. அதை கேட்டால் ஆனந்த் வந்துட்டு நாங்கள் எதுக்காக ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழணும், அதான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒன்றும் இல்லைன்னு ஆகிப்போச்சுல, அதுக்கப்புறம் எதுக்காக ஜாதகத்தை பார்த்து அப்படின்வாங்க. அப்போ அபிராமியும் தீபா கிட்ட முடிஞ்சது முடிஞ்சு போயிடுச்சு, இனிமேல் ஜாதகம்லாம் பார்த்து என்ன ஆக போகுது, இது எல்லாமே வேஸ்ட் வேலை, விட்டுருமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தீபாவை அபிராமி கிட்ட இல்லை அத்தை, நான் கல்யாணம் ஆகி இந்த வீட்டுக்கு வந்தப்போ எனக்கு ஒரே ஆதரவாக இருந்தது மீனாட்சி அக்கா மட்டும்தான். நானும் என் புருஷனும் சேரணும்னு வந்து ஆசைப்பட்டாங்க, எனக்கு ஆதரவாக இருந்தது அவங்க மட்டும்தானே, அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் நான் ஜோசியரை வர சொன்னேனே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டு ஆனந்த் வந்து தீபா பார்த்துட்டு ஆமாம் ஏன் ஜாதகம் உனக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ தீபா வந்துட்டு மீனாட்சி அக்கா கிட்ட தான் கேட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்து நல்லா சொல்லுங்க அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா ரியா கிட்ட எதுக்காக இவ தேவையில்லாம இப்போ ஜாதகத்தை பார்க்கணும்னு சொல்றா, அத்தையே வேணா சொன்னாங்களே அப்படின்னு. அதை கேட்ட ரியா வந்துட்டு ஆனந்த் என் பக்கம் ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. தீபா ஜோசியர்கிட்ட என்ன ஜோசியர் ஐயா நீங்கள் ஜாதகத்தை ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கீங்க, எதனா பிரச்சனை அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஜோசியரும் தீபா கிட்ட ஆமாம்மா பிரச்சனை தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட அபிராமி தீபா எல்லாருமே ஷாக்காகி அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் தீபாவோட பார்வை பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும், அவங்க செட் பண்ணி கூப்பிட்டு வந்த மாதிரியே வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஜோஷியர் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, இந்த ஜாதகக்காரருக்கு நேரம் சரியில்லை, கிரக நிலையெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது, இனிமேல் அவர் தோல்வியை மட்டும்தான் சந்திப்பார், வெற்றி வர்றதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்லை அப்படின்வாங்க. அப்போ ஆனந்த் பார்த்தீங்கன்னா அவர் ஃபேக்ட்ரியில் நடந்தது எல்லா அசிங்க எல்லா அசிங்கத்தையும் நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஜோஷியர் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, அவர் உடல் நிலைமையில கூட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் வெளியே இருந்து ஒரு பொண்ணை வேற வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு, அதனால கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னாங்க. அதை கேட்ட தீபா வந்துட்டு நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான், அவர் வெளியே இருந்து கொண்டு வந்த பொண்ணால தான் பிரச்சனை கொஞ்சம் வருது அப்படின்னாங்க. அதை கேட்ட ரியா வந்து ஐஸ்வர்யா கிட்ட அவளுக்கு எவ்வளோ நக்கல் பற்றியா, எப்படி என்னை குத்தி காட்டுறா, அவளுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து வச்சு ஒரு நாள் இருக்குது அப்படின்வாங்க. அபிராமியே ஜோஷியர்கிட்ட உடல் நிலைமையில ஏதோ ஒரு ஆபத்து வரும் சொல்கிறீங்களே, என்ன ஆபத்து அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது எப்படி வேணும்னாலும் வரும், வரும்ன்றதை மட்டும் நான் சொல்லிட்டேன் அப்படின்வாங்க. சரி எதனா பரிகாரம் இருக்கான்னு அபிராமி கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு உன்னை காலி பண்ணுறதுக்காக தான் அந்த தீபம் ஏதோ பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது அப்படின்வாங்க. அவளே ஒரு கிராமத்துலேருந்து வந்தா அவளெல்லாம் என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வந்துட்டு ரியா சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஜோஷியர் வந்துட்டு ஒரு பரிகாரம் இருக்குது, அதை பண்ணிங்கன்னா அவருக்கு உடல் நிலைமையில இருக்க எல்லா ஆபத்தும் போகும், அது எல்லாமே அவரோட மனைவி தான் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்வார். இப்போ தீபா அபிராமி கிட்ட ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாத்தையுமே மீனாட்சி அக்கா கிட்ட சொல்லிட்டு பண்ண வைக்கலாம், ஏன்னா மனைவினா அவங்க தானே அப்படின்வாங்க. அப்போ ஆனந்த் வந்து தீபா பார்த்துட்டு ஒரு நிமிஷம், அவள் என்னோட மனைவி கிடையாது, எப்போ அவள் தாலியை கழட்டி வீசி அடித்தாலோ அப்போவே அவளுக்கும் எனக்குமான பந்தம் முடிஞ்சு போயிடுச்சு, அவள் என்னை பார்த்தாலே அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறா, அவளை வந்து நீ திரும்ப திரும்ப என்னோட பொண்டாட்டி சொல்லாதே அப்படின்வாங்க. அது கேட்டால் தீபா வந்துட்டு சரி இப்போ உங்களுக்கு நேரம் சரியில்லை, பொண்டாட்டி தான் பரிகாரம் செய்யணும்னு சொல்கிறாரு, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண முடியும், அது மீனாட்சி அக்கா தானே பண்ணி ஆகணும், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாங்க. அதை கேட்ட ஆனந்த் வந்துட்டு அதுக்கு தான் என்னோட ஒய்ஃப் ரியா இருக்கால, அவள் எனக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவா, இந்த பரிகாரத்தை செய்ய மாட்டாளா என்ன, என்னோட ஒய்ஃப்னா ரியா தான், அவள் எனக்காக என்ன வேணும்னாலும் செய்வா, என்ன ரியா நீ எனக்காக பண்ண மாட்டியா, நீ எனக்காக செய்வேன்னு வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்வாங்க. என்னது நானா அப்படின்னு வந்து கேட்பாங்க. நீ தான் எல்லாமே செய்வேன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அபிராமி வந்து ஆனந்த் பார்த்து யாருடா உன் பொண்டாட்டி இவளா என்னமோ அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து முறை பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்த மாதிரி நீ பேசிட்டு இருக்க, எங்கேயோ இருந்து இவளை கூட்டிட்டு வந்துட்டு உன்னோட பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வர நிற்க வச்சிருக்கிற, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. ஆனால் அந்த திருட்டுத்தனமாக உன் கூட வந்தவெல்லாம் உனக்கு பொண்டாட்டி ஆயிட முடியுமா சொல்லு, இன்னொரு தடவை இவளை பொண்டாட்டி சொன்னால் அவ்வளோதான் அப்படின்னு கோவப்படுவாங்க. அப்போ தீபா வந்துட்டு நீங்கள் பொண்டாட்டி வந்து ரியா தான் செய்யணும்னு சொல்கிறீங்க, அவங்க சிட்டிலே வளர்ந்த பொண்ணு, அவங்களுக்கு என்ன தெரியும், அதனால தான் நான் மீனாட்சி அக்காவே பரிகாரம் செய்யணும்னு சொல்கிறேன், நான் உங்களோட நல்லதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் தான் புரிஞ்சுக்காங்க பேசிகிட்டு இருக்கீங்க. ஐஸ்வர்யா ரியா காதில் சொல்லிட்டு இருப்பாங்க, அந்த தீபா அழகாக பிளான் பண்ணி உன்னை வந்து உன் புருஷன்கிட்ட மாட்டி விட்டுறதுக்காக ஏதோ பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ரியா வந்துட்டு அவள் என்ன தான் பிளான் போட்டாலும் நான் அந்த பரிகாரத்தை செய்ய மாட்டேன், ஆனந்த் கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசி நான் ஆஃப் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனந்தும் வந்து தீபா கிட்ட மீனாட்சியை விட தீபாக்கு தான் என் மேலே பாசம் அதிகம், அவள் எனக்காக பரிகாரம் மட்டும் இல்லை உயிரை கூட கொடுப்பா அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரியா மனசுக்குள்ளே, டேய் நான் உன்னை பணத்துக்காக தான்டா கல்யாணமே பண்ணிக்கிட்டேன், நீ என்னடானா உனக்காக உயிரை கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்க, பாவம்டா நீ என்னை ரொம்ப நம்பிட்டு இருக்க அப்படின்வாங்க. அப்போ தீபா ஆனந்தை பார்த்து நீங்கள் தான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கீங்க, ஆனால் ரியா எதுவுமே பேச மாட்றாங்க, அதனால தான் மீனாட்சி அக்கா செய்யட்டும் சொல்கிறேன், ரியா பரிகாரம் செய்கிறேன்னு சொன்னால் நான் எதுக்கு இவ்வளோ தூரம் பேச போகிறேன் அப்படின்வாங்க. அப்போ ஆனந்தம் ரியாவை பார்த்துட்டு என்ன நீ எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க, அதான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்களே, நீ சைலண்டாக இருக்கிறதுனால தானே தீபா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறாளே, நீ பரிகாரம் பண்ணுறேன்னு மட்டும் சொல்ல, அதுக்கப்புறம் யாருமே எதுவுமே பேச மாட்டாங்க, நீ சொல்லு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட ரியா வந்துட்டு ஆனந்த் கிட்ட நான் கண்டிப்பாக உனக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், இந்த பரிகாரத்தை செய்ய மாட்டேனா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ ஆனந்த் வந்து அதான் ரியா பரிகாரம் பண்ணுற சொல்லிட்டால, இனிமேல் நீங்கள் மீனாட்சி பேச்சை எடுக்கவே கூடாது, ஜோஷியரே பரிகாரம் எப்போ செய்யணும், என்ன பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ஜோஷியர் வந்துட்டு இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சுலேருந்து ஏழரை மணி வரை நல்ல நேரம், அப்போ கோவிலில் போயிட்டு எல்லா பரிகாரத்தையும் செஞ்சிடலாம், ஆனால் செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் எல்லா பிரச்சனையும் வந்து சேரும், நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், இந்த பரிகாரத்தை செய்கிற வரைக்கும் அண்ணன் தண்ணி எதுவுமே சாப்பிடக்கூடாது. இதை கேட்டால் ஆனந்த் வந்து ரியா கிட்டே இன்னைக்கு நீ கோவிலுக்கு போயிட்டு எல்லா பரிகாரத்தையும் செஞ்சிடுற, நீ என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ், அதனால இதை நீ கண்டிப்பாக செஞ்சே ஆகணும், அதுக்கப்புறம் யாரும் இந்த வீட்டில் நீ என்னோட ஒய்ஃப் இல்லைன்றத சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. தீபா மனசுக்குள்ளே ஏ ரியா இதை தான் நான் எதிர்பார்த்தேனே, பரிகாரமாக பண்ண போகிறா, அங்கே இருக்கு உனக்கு வேடிக்கை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே ஐஸ்வர்யா வந்து ரியா காதில் அந்த தீபா உன்னை வசமாக சிக்க வச்சுட்டா, நீ வலையில மாட்டின எலி மாதிரி மாட்டிக்கிட்ட, இனி அவள் என்னெல்லாம் பண்ண போறா தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ தீபா வந்து ஜோஷியர்கிட்ட ரொம்ப நன்றி ஜோஷியரே, நான் சொன்ன மாதிரி நீங்கள் பேசுனீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்வாங்க. அதை கேட்டு ஐஸ்வர்யா ரியா ஷாக்காய் பார்த்துட்டு இருப்பாங்க. அபிராமிக்கும் ஒன்றும் புரியாமல் பார்ப்பாங்க. அப்போ ஜோஷியர் வந்துட்டு இதில் என்னம்மா இருக்குது, ஒரு நல்ல காரியத்துக்காக இந்த மாதிரிலாம் சொல்ல சொன்னீங்க, நீ அதனால சொன்னேன், அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.